வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகா கணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷத்தில் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கும் நவகிரகங்களிலேயே 100% சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய ப்ரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இவர் பெயர்ச்சியாக மிதுன ராசியில் இருக்கும் ஒரு வருட காலத்திற்கு 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் பலனானது என்பதை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சொல்லி வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் கடக ராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவசு தமிழ் வருஷம் 5126, ஆங்கில வருஷம் 2025-26, Guru Peyarchi பலன்கள் 2025-26. இன்று நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 28/1/5126 நாள் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் சரியாக 1 மணி 8 நிமிடத்திற்கு அந்த நிமிடம் முதல் நவக்கிரகங்களிலேயே 100% சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய ப்ரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த குரு பகவானாகப்பட்டவர் விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் முதல் பராபவ வருஷம் வைகாசி மாதம் வரை ஒரு வருட காலத்திற்கு இவர் மிதுன ராசியில் தான் சஞ்சரிப்பார், அதாவது இருப்பார். அதனால் ஒரு வருட காலத்திற்கு இந்த குரு பகவானாகப்பட்டவர் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு கடகராசி என்பவர்களுக்கு உண்டான பலன்கள் பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கடகராசி மெய்யன்பர்கள் அனைவரும் அதன் பிரகாரம் அந்த ஒரு வருட காலத்திற்கு தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு பிரமாதமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். அதாவது இந்த குரு பகவானாகப்பட்டவர் யார்? இவர் படைக்கும் தொழிலை வைத்திருக்கக்கூடிய பிரம்மாவினுடைய புதல்வர் பிரகஸ்பதிகர் பகவான். இவர் தேவகுரு. தேவர்களுக்கு மட்டுமா குரு? இல்லை, தேவர்கள், மனிதர்கள் மற்றும் தெய்வங்கள் அனைவருக்குமே குரு இவர் தான். அப்படி இருக்கக்கூடிய இந்த பிரகஸ்பதிகர் பகவான் குரு பகவான் என்னன்னாக்கா அவருடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்னா, நமக்கு கல்வியை அபிவிருத்தி பண்ணி கொடுப்பார், விவாகத்தை நடத்தி கொடுப்பார். ஏன்னா இவர் புத்திரக்காரகன், உடனடியாக சசந்தான பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர், நமது வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணி நல்ல லாபத்தை ஈட்டி கொடுக்கக்கூடியவர். மொத்தத்தில் நமக்கு வாழ்க்கையில் தேவையான அனைத்து விதமான சுபகாரியங்களையும் இரட்டிப்பாக ஆக்கி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான். இந்த குரு பகவானாகப்பட்டவர் இந்த கர்க்கட ராசிக்கு, அதாவது கடக ராசிக்கு உச்சம். இந்த கடகராசியில் புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள். இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் யார்? இந்த குரு பகவான் 4ஆம் பாதத்திற்கு. அதே புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம் 4 பாதத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் யார்? நட்சத்திர அதிபதி சனி பகவான். இதே ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? புதன் பகவான். அப்போது இந்த சனி பகவானாகப்பட்டவர் இவருக்கு சமம். அதே புதன் பகவானாகப்பட்டவர் ஆசிலேஷா நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர் சத்ரு கிரகம், குரு பகவானுக்கு சத்ரு.
ஆனால் உங்களுடைய ராசிக்கு அதிபதி யார்? சந்திரன். சந்திரன் இவருக்கு என்ன? மித்ரு கிரகம், நண்பன். குரு சந்திர யோகம். அந்த குரு சந்திரனாகப்பட்டவர் அந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கும் ஒரே காரணத்தினாலும் மற்றும் புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், சாட்சாத்து மகாவிஷ்ணு இந்த பூலோகத்தில் மனிதர்களாக இருப்பவர்கள் எப்படி வாழ வேண்டும், முழு தர்மசாஸ்திரம், அதாவது வேத தர்மசாஸ்திரம், க்ஷத்ரிய தர்மசாஸ்திரம், வைசிய தர்மசாஸ்திரம், சூத்திர தர்மசாஸ்திரங்கள் அனைத்து சாஸ்திரங்களையும் மனித பிறவியாக பிறந்து ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியாக பிறந்து நாம் அனைவருக்கும் திரேதாயுகத்திலே இந்த புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் அவதரித்தார் ராமச்சந்திரமூர்த்தி. இந்த இரண்டு காரணங்களால் தான் இந்த கடகராசிக்கு குரு பகவான் உச்சம். பொதுவாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு சந்திர பகவானும் குரு பகவானும் இருவருமே உங்களது ராசியில் சேர்ந்திருக்கக்கூடிய மெய்யன்பர்களுக்கு பலவிதமான யோகங்கள் நிச்சயமாக இயற்கையாகவே உண்டாகும். இதுதான் வேத தர்மசாஸ்திர ஜோதிட விதி. இதுவரை உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு இருந்த இந்த குரு பகவான் உங்களுக்கு பல விதத்திலையும் அள்ளி கொடுக்கணும்னு தான் உட்கார்ந்தார். ஆனால் அள்ளி கொடுத்தாரா? இல்லை. காரணம் என்ன? அஷ்டமஸ்தானத்திலே சனீஸ்வர கிரக பகவான் அமர்ந்து கொண்டு இருந்ததினால் இவர் தருவதை அவர் தடுத்தார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள்.
ஆனால் இப்பொழுது உங்களது விரயஸ்தானத்திற்கு வந்து அமரப்போகிறார். இந்த குரு பகவானாகப்பட்டவர் உங்களது ராசிக்கு 12ஆம் இடமாக இருக்கக்கூடிய மிதுன ராசியிலே வந்து அமரப்போகிறார். அப்போ என்ன ஆகும்? விரயஸ்தானத்தில் உட்காந்தா விரயம்தான் ஆகும், சுப விரயங்களாகும். அதாவது மனம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, வீட்டில் உங்கள் தாயார் தகப்பனாருக்கு சட்டித்தை பூர்த்தி, பீமரதா சாந்தி, சதாபிஷேகம், உங்கள் வீட்டில் உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் பண்ணுவீங்க, அவளுக்கு குழந்தை பிறக்கும், அந்த செலவாக இருக்கும். எப்படியோ ஒரு விதத்தில் வந்து விரயம் நடந்துகிட்டே இருக்கும். சுப விரயமாக செய்யக்கூடியவர் தான் அவர். சுபக்கிரகம் நல்ல சுப விரயம் செய்வார். ஆனால் இந்த ஒரு வருட காலத்திற்கு இந்த குரு பகவானாகப்பட்டவர் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு உங்களது ராசிக்கு கடகராசி மெய்யன்பர்களுக்கு அர்த்தாஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய துலா ராசியை தனது 5ஆம் பார்வையாகவும், 6ஆம் இடம், அந்த 6ஆம் இடத்தை வந்து தன்னுடைய தனுர் ராசியை தன்னுடைய 7ஆம் பார்வையாகவும், அதே அஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய கும்பராசியை தனது 9ஆம் பார்வையாகவும் பார்க்கிறார். ஏன்னா இந்த குரு பகவானுக்கு 5, அவர் அமர்ந்த இடத்திலிருந்து 5, 7, 9 ஆகிய வீடுகளை அவர் பார்ப்பார். இப்படி அவர் பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன பலன்? பார்வை தான் பலன். அவர் அமர்ந்திருக்கிறத விடுங்க, ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு வந்து விரயமாகிறது சுப விரயம் சொல்லியாச்சு. அர்த்தாஷ்டமஸ்தானத்தை வந்து அவர் பார்க்குறார். பார்க்கும் பொழுது உங்களுக்கு அனாவசியமான செலவுகள் சற்று குறையும். ஆனால் 6ஆம் இடத்தை அவர் பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமாக இருக்கக்கூடிய தனுர் ராசியை அவர் பார்க்கிறார் 7ஆம் பார்வையாக. அப்படி அவர் பார்க்கும்போது உடல் உபாதைகள் ஏற்படும், கவனம் தேவை. அதே 8ஆம் இடத்தையும் பார்க்கிறார். ஏன்னா இப்போ உங்களுக்கு ராகுவும் வரப்போகிறார், சனீஸ்வரக்கர பகவான் ஏற்கனவே 8ல் இருக்கார் அஷ்டமத்தில். அவர் வந்து விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம்தான் மீனத்துக்கு போகிறார், உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு. இவருடைய பார்வை அவர் மீது படுவதினால் கடந்த ஒரு வருட காலமாக இருந்த உங்களுடைய அலைச்சல் சற்று குறையும், சற்று தான் குறையும். ஏதோ கடகராசி மெய்யன்பர்களுக்கே இருக்கக்கூடிய இந்த தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் முதல் பராபவ வருஷம் வைகாசி மாதம் வரைக்கும் இப்படித்தான் இருக்கும். இதோ பொது பலன். இப்படித்தான் நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி மெய்யன்பர்களே, தாங்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே உங்களது ஜாதகத்தில் இந்த குரு பகவானாகப்பட்டவர் உங்களது லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடமாக இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்திலோ அமர்ந்திருந்தாலும், அல்லது உங்களது ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து அவர் எங்கே அமர்ந்திருக்கின்றாரோ அங்கிருந்து அவருடைய பார்வையாகப்பட்ட 5, 7, 9 ஆகிய பார்வையில் உங்களது ராசி இருந்தாலும், அதாவது உங்களுடைய கடகராசியானது இருந்தாலும், இதே குரு பகவான் உங்களது ஜாதகத்தில் ஆட்சி பலம் பெற்று, ஏன்னா தனு ராசிக்கும் மீன ராசிக்கும் அவர் தான் ஆட்சி பலம், அங்கு அமர்ந்திருந்தாலும் அல்லது நட்பு வீடுகளில் அவர் அமர்ந்திருந்தாலும், உங்களது ராசியில் அவர் உச்சமாக அமர்ந்திருந்தாலும், உங்களுக்கு ஒரு 40% சுபபலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் இந்த குரு பெயர்ச்சியில். ஆனால் அதே சமயம் உங்களது ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து இவர் பகை வீட்டிலோ அல்லது நீச்சமாகவோ இந்த குரு பகவான் இருப்பாரே ஆனால் நிச்சயமாக கடகராசி மெய்யன்பர்களே, இந்த ஒரு வருட காலம் மிக மிக ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு ராகு கேதுவும் போகாது. ஏன்னா 8ஆம் இடத்துக்கு வர போகிறார், குடும்பஸ்தானம் 2ஆம் இடத்துக்கு கேது வர போகிறார், அதுவே போகாது. இன்னும் குருவும் போகாமல் இருக்க போகுது.
அதே சமயம் கடகராசி மெய்யன்பர்களே, உங்களது ஜாதகத்தில் இந்த குரு பகவானாகப்பட்டவர் அவருக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், விசாகா நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூர்வ புரோஷ்டப நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களில் அவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது இவருக்கு மித்ரு கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது கிருத்திகா நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களிலும் சந்திர பகவானுக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ரோகிணி, ஹஸ்தம் மற்றும் சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் மற்றும் அங்காரக கிரகம் செவ்வாய் இவருக்குரிய நட்சத்திரம் என்ன? மிருகசீர்ஷ நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் உங்களது ஜனனகாலத்தில் இந்த குரு பகவான் அமர்ந்திருப்பாரேயானால் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு சற்று லாபத்தை கொடுக்கும். சற்று லாபம் அதை கொடுக்கும். ஆனால் அதே சமயம் இந்த குரு பகவான் தனக்கு சத்ரு கிரகமாக இருக்கக்கூடிய புத பகவான் அவருடைய நட்சத்திரம், புதனுக்குரிய நட்சத்திரம் என்ன? ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். அதே சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூர்வ பல்குனி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம். அந்த நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது, ராகு பகவானுக்கு உரிய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதபிஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம். கேது பகவானுக்கு உரிய நட்சத்திரமானது அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் மிக மிக எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். அதே சமயம் இந்த குரு பகவானுக்கு சமமாக இருக்கக்கூடியவர் யார்? சனீஸ்வர கிரக பகவான். இந்த சனீஸ்வர கிரக பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்ன? புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் இவன் அமர்ந்திருப்பாரேயானால் அதுவும் உங்களுக்கு சற்று குறைவாகத்தான் இருக்கும். இதே குரு பகவான் உங்களது ஜாதகத்தில் அமர்ந்திருந்த இடத்தில் இருந்து அவருடைய பார்வையானது 5, 7, 9 ஆகிய இடங்களில் சனீஸ்வர கிரகமோ அல்லது நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது ஆகியோர்கள் இருப்பார்களே ஆனாலும், அல்லது இந்த குரு பகவானாகப்பட்டவர் சனீஸ்வர கிரக பகவானுடைய பார்வையானது அவர் அமர்ந்திருக்கிற இடத்திலிருந்து 3, 7, 10 அதில் இவருடைய பார்வையானது பட்டாலும், சனீஸ்வர பகவானுடைய பார்வை குரு மேலே பட்டாலும் சரி, குருவோடது அவர் மேலே பட்டாலும் சரி பார்வையானது, அல்லது இந்த மூன்று கிரகங்களும் உங்களது ஜாதகத்தில் குரு பகவானோடு சேர்ந்திருந்தாலும், சேர்க்கை பெற்றிருந்தாலும் நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி நீங்கள் மிக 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 கவனத்துடன் இருக்க செயல்பட வேண்டும். ஆனால் கடகராசி மெய்யன்பர்களே, தற்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி என்ன என்று பார்த்துக் கொள்ளுங்கள். சூரிய தசை, சந்திர தசை, அங்காரக தசை, குரு தசை ஆகியவைகளாக இருக்குமேயானால் கடகராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு ஒரு 50% நல்லது நடக்கும். அதே சமயம் புதன் தசை, சுக்கிர தசை, இவ ரெண்டு பேரும் சுபகிரகங்கள் தான். ஆனால் இவருக்கு சத்ரு. அவர்களுடைய தசை நடக்குமாயானாலும் ஒரு 45% உங்களுக்கு லாபத்தை ஈட்டித்தரும்.
ஆனால் அதே சமயம் சனீஸ்வர பகவான் சனி தசை மற்றும் நிழல்கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு தசை, கேது தசை ஆகியவை தற்போது உங்களுக்கு நடக்குமே ஆனால் கடகராசி மெய்யன்பர்களே, மிக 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 எச்சரிக்கையாக இருங்கள். உங்களது அன்றாட பணிகளை மட்டும் செய்யுங்கள். மற்ற அனாவசியமாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் தலையிட வேண்டாம். இந்த கடகராசி மெய்யன்பர்களுக்கு உண்டான பரிகாரத்தை 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலனை சொல்லி முடித்துவிட்டு கடைசியாக 3 பதிவுகளாக போட இருக்கின்றோம். அந்த பதிவிலே தாங்கள் அனைவருக்கும் பரிகாரம் என்ன என்று தெரிந்துவிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே கடகராசி மெய்யன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி பலன் பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து இந்த ஒரு வருட காலத்திற்கு தாங்கள் அதன் பிரகாரம் உங்களது அன்றாட பணிகளை மட்டும் செய்து கொண்டு இருந்துவிட்டு சாட்சாத் ஸ்ரீ பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.